Gandhi Mandapam. இதுதான் காந்தி மண்டபம். காந்தி மண்டபத்துக்குள்ள அந்த ஆம்பி தியேட்டர் ஸ்டேஜ் தான் இருக்குது. ஆம்பி தியேட்டரு காந்தி ஃபோட்டோ வச்சிருக்கு. காந்தி மண்டபம் மன்மத வருடம் தைப்பூசத்தன்று ராஜகோபாலாச்சாரியார் அவர்களால் மங்கள திறப்பு நடைபெற்றது. 1956 27 ஜனவரி. காந்தி மண்டபத்தோட ஆம்பி தியேட்டர். அப்படியே வந்தால் தோட்டங்கள். This is Kamarajar நினைவிடம். இங்கே தான் நினைவிடம். 2010 அன்று அணையா விளக்கினை ஏற்றி வைத்தார்கள். பாரத ரத்னா, பாரத ரத்னா காமராஜர். ரெட்டைமலை சீனிவாசன் மணிமண்டபம். மணிமண்டபம்னா நினைவிடம் கிடையாது, மணிமண்டபம். ரெட்டைமலை சீனிவாசன் காஞ்சிபுரம் மதுராந்தகம் வட்டம் பிறந்தார். இந்த தகப்பனார் பெயர் ரெட்டைமலை ஆகும். கல்வி வசதியும் பெற்று தந்தார். குழந்தைகள் விவசாயம், வீட்டு பட்டாக்கள். 1945 சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே. தோற்றம் 1859. வருஷம் ஆயிடுச்சு. புல்வெளி.
பக்தவச்சலம், பக்தவத்சலம் நினைவிடம், மெமோரியல். தியாகி பக்தவத்சலம் முதலமைச்சராக பதவி வகித்தார். 1963 முதல் 1967 வரை 4 வருஷம். காமராஜருக்கு அடுத்தது முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாடு. 1897 பிறந்து 1987, 90 வயசு. பக்தவத்சலம் நினைவிடம் இங்கே தான் புதைச்சிருக்காங்க. இவர் தானா? இவர் தான் பக்தவத்சலம். மருது பாண்டியர்கள் வாழ்க்கை வரலாறு. புதுசாக சிலைகளில் வச்சுருக்காங்க. புது புது மணி மண்டபங்கள் எல்லாம் வந்திருக்கு. 2023 14 பிப்ரவரி 2023, போன வருஷம் லவர்ஸ் டே அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மருது பாண்டியர் திருவுருவச் சிலை. அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன், அதுவும் அதே நாளில் தான், February 14, 2023. அப்புறம் வரிசையாக நிறைய பேர் சிலைகள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். முதல்ல இது மொழிப்போர் தியாகிகள் மணிமண்டபம் மூடி இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். மூடி இருக்கா? பூட்டு போட்டிருக்கு, பூட்டு போட்டிருக்கு. மொழிப்போர் தியாகிகள் மணிமண்டபம் பூட்டு போட்டிருக்கு. ஜன்னல் வழியாக பார்க்கலாம். இங்கே உட்காராதீர்கள். ஜன்னல் வழியாக பார்த்தா ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஃபோட்டோஸ் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. பெரியார், அண்ணா, கலைஞர், அன்பழகன், அந்த மாதிரி எல்லா தியாகிகளோட ஃபோட்டோவும் இருக்குது. ஒரு 200 300 200 பேர் ஃபோட்டோ இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து தியாகிகளுக்கு மணிமண்டபம், மொழிப்போர் தியாகிகள், இது சாதா தியாகிகள்.
உள்ள எல்லா சுதந்திர போராட்ட தியாகிகள் படமும் இருக்குது.
ஃபோட்டோஸ் ஃபுல்லாக எல்லாரோட ஃபோட்டோஸ். நிறைய ஃபோட்டோஸ், ஃபுல்லாக ஃபோட்டோஸ். மொழிப்போர் தியாகிகள், கரூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் வாரியாக யார் யார் அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஃபோட்டோ இருக்குது. தொடாமல் பார்க்கவும் அப்படின்றாங்க. ஜீவானந்தம், பொது உடைமை வீரர் ஜீவானந்தம் ஒரு பேரில் பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பஸ் இருந்துச்சு முன்னாடி. ஜீவா ஜீவா எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகள். மாவட்ட வாரியாக நாமக்கல் மாவட்டம், நாகப்பட்டினம், மதுரை, மதுரை மாவட்டம், முத்துராமலிங்க தேவரெல்லாம் காணோம். வேறு மாவட்டம் நினைக்கிறேன். சிவகங்கையா, திண்டுக்கல் மாவட்டம், தர்மபுரி, மதுரை, மதுரை மாவட்டம் நிறைய இருக்காங்க. வஉசி இழுத்த செக்கு இங்கே இருக்குது. கப்பலோட்டிய தமிழன் வஉ சிதம்பரனார் சிலை, அவர் இழுத்த செக்கு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. உண்மையான செக்கு தானா? உண்மையான செக்கு மாதிரி தான் இருக்குது. இந்த செக்கு கட்டி இழுத்து எண்ணெய் எடுத்திருக்காங்க பாரு. மனுஷனை இழுத்து மாடாலே இழுக்க முடியாது. ராமன் திருவுருவச் சிலை 2008 திறந்திருக்காங்க.
ஓகே, இவங்க வந்து டாக்டர் சுப்பராயன், டாக்டர் பி சுப்பராயன், 2023 August September 5ஆம் தேதி. ஆம்பி தியேட்டர் இருக்குது. இதோ ஆம்பி தியேட்டர் சீட்டெல்லாம் போட்டு. ஆம்பி தியேட்டர், இந்த பார் தியேட்டர், இந்த ஸ்டேஜ் இருக்குது. ஃபுல்லாக சீட்டு போட்டிருக்காங்க. ஒரு 2000 பேர் உட்காரலாம் போல். இது வந்து ஸ்டேஜ். ரூஃப் வந்து இந்த மாடலில் தான் போட்டிருக்கு. நிறைய மரங்கள் இருக்குது. ஆலமரம் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஆலமரம், அங்கே ஒரு ஆலமரம் இருக்குது. ஆலமரம் இருக்குது. நிறைய மரங்கள் இருக்குது. எறும்பு புத்துன்னு நினைக்கிறேன். அது என்னத்துக்கு மேலே ஏறிடக்கூடாதுன்றதுக்காக வலை போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கு. ஆலமரம். காந்தி அருங்காட்சியகம் மற்றும் நூலகம். காந்தி அண்ணல் காந்தி லைப்ரரி மற்றும் மியூசியம் மாலை 5 மணி வரை அப்படின்னு இருக்காங்க. உடனே சார் டைம் ஆயிடுச்சு. டைம் முடிஞ்சு. மேலே லைப்ரரி நினைக்கிறேன்.
கடைசியாக நம்ம ராஜாஜி நினைவிடம் போகிறோம். இந்த இடம்தான் வந்து இந்த இடம் வந்து இந்த இடம் பார்த்தா பப்ஜியில் வரும் அந்த மாதிரி இருக்குது. பப்ஜியில் வாட்ச் டவர் மாதிரி இந்த இல்லைங்கடா. இதான் ராஜாஜி மணிமண்டபமாக நினைவிடமான்னு தெரியல. மேலே மணி மாதிரி இருக்குது. மணிமண்டபம் இது உள்ள எதுவும் இல்லை. ராஜாஜி மணிமண்டபம். ராஜாஜி நினைவிடம் அப்படின்றாங்க. 15/2 February 15 foundation stone. பின்னாடியே நினைவிடம் அப்படின்றாங்க. நினைவிடத்தை பார்க்குறதுக்கு ராஜாஜி. ஆனால் நினைவிட சமாதியெல்லாம் எதுவும் இல்லை. எங்கே இருக்கிறதுன்னு தெரியாது. ஆனால் இதுதான் நினைவிடம் அப்படின்றாங்க. அதுக்கு என்ன வேணுமா? பிஸ்கட் வேணுமா? ஃபைனலாக வெளியே போயிட்டு அப்படியே லெஃப்ட்டு பிடிச்சோன்னா அப்படியே போயிட வேண்டியது. Gandhi Mandapam.